நம்ம திருச்சியிலே இருக்கோம். ஏன் வீரராகவா, நம்மெல்லாம் சொல்லாததான் அண்ணன் போட்டு உட உடன்னு உடச்சிட்டாரு அத்தனை கோயிலையும் இருக்கிற பாயிண்ட் எல்லாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கும்பகோணத்துலேருந்து தனுஷ் ஐயர். அவருக்கு நம்ம மேடை தான் முதல் மேடை. எப்போதுமே எல்லாருக்குமே நம்ம மேடை முதல் மேடையாகவே இருக்கட்டும். வாங்க தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் தான் பேசியிருக்காரு என்கிட்ட. இன்றைக்கி தான் நேரில் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் பழக்கம், நேரில் மீட் பண்ணதே இல்லை. அண்ணா வாங்க வாங்கம்பாப்புல, ஆனால் பார்த்ததில்லை. அவருடைய பேச்சு சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நவகிரகத்தோட அருள். அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு மற்றும் நவகிரகங்களோட ஆசீர்வாதத்தோட அண்ணனோட பர்மிஷனோட இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். என்னோடய பேர் சிவதனுஷ் ஐயர், கும்பகோணத்துலேருந்து. நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத பார்த்தோம்னா, மக்களுக்கு வந்து எளிமையாக எல்லா விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்றத தான் நினச்சிட்ருக்காங்க. எப்படி எளிமையாக கிடைக்கணும் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட 200 ரூபா செலவாகுது அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லேயே வந்து பார்த்தோம்னா கிரக காரத்துவங்கள் அப்படின்றது பரிபூர்ணமாக இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படி கொடுத்தா ஈஸியாக ரெமெடி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா, வாசனை திரவியங்கள் மூலியமாக கொடுக்கும்போது நல்லா வேலை செய்யுது. அன்றாட பயன்படுத்தும் பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கிரக காரத்துவங்கள்ன்றது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம வந்து எப்படி இயக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ பிரதானமாக போயிட்டுருக்கு. நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸையே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அந்த கிரக காரகத்துவம் ரீதியாக வந்து ஒரு பிரச்சனைகள் அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக நிவர்த்தி பண்ணலாம். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தோம்னா, பெரும்பாலும் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு Vasthu குற்றம் அப்படின்றது நிறையா பேர் சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த Vasthu குற்றம் போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து ஜாதகத்தோட கனெக்ட் பண்ண வந்து பார்த்தோம்னா, சனி ராகு சேர்க்கை 4ஆம் இடத்துல, ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா முக்கியமான இன்னொரு ஒரு கிரகச் சேர்க்கைன்றது 4ஆம் இடம் வீக்காக இருக்கும். ப்ளஸ் 4ஆம் இடத்துல சல்லிய தோஷம் இதெல்லாம் இருக்கும். இந்த சல்லிய தோஷம் நீங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பெரிய பரிகாரம்ன்றது சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடம் அதாவது தமிழில் சொன்னோன்னா சுகஸ்தானம், இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டோம்னா கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, ப்ளூ கலர் கம்ஃபர்ட் விற்கிது இல்லை, அதை வாங்கி நம்ம வீட்டில் தேடி தொடச்சிட்டு இருப்போம். டெய்லி வீடை சுத்தம் பண்ணுவோம்ல, அப்போ அது ஒரு 2 ட்ராப் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாலே சூப்பராக வேலை செய்யும். இது வந்து நம்ம பார்த்திபன் அண்ணாவுக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்குது. ரத்தனகுமார் அண்ணாவுக்கும் தெரியும் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது.
இதெல்லாம் நீங்கள் வந்து சின்ன சின்ன பொருட்கள் தான், நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் அப்படின்றத பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே இப்போ ஜோதிடம்ன்றது தெரியுது. அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த ஜோதிடம் தெரிகிறப்போ ஒன்று நமக்கு வாக்குப்பலிதம்ன்றது ரொம்ப முக்கியமானது விஷயம். ரெண்டாவது விஷயம்ன்றது இறை சக்தி. இந்த இறை சக்திகள் அப்படின்றது வந்து நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா வாசனை பொருட்கள் மூலியமாகவும் சில இறை சக்திகள் உண்டு. ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு இறைவனை கும்பிட்றோம் அப்படின்றத பார்த்தோம்னா வெத்தலை பாக்கு பழங்கள் வச்சு தான் நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா பழம்லாம் வச்சா கூட ஈ மொக்கிதுங்கிறாங்க சில பேர். ஸோ அதுக்கும் ஈஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு விதத்தில் கண்டுபிடிக்கும் போது தான் இன்னொன்று என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்றத பார்த்தோம்னா வாசனை, அதாவது பழ வாசனையிலேயே வந்து ஊதுபத்தி வந்துருச்சு இப்போல்லாம். எத்தனை பேர்த்துக்கு தெரியும்ன்றது தெரில. இந்த பழ வாசனை ஊதுபத்தியை வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது வந்து பார்த்தோம்னா பரிபூர்ணமாக வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் அப்படின்றது நமக்கு கிடைக்கும் இப்படின்றதும் ஒரு சிறப்பான விஷயங்கள். அதே போல் நம்ம எத்தனை பேர் வந்து வாசனை திரவியங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா மேக்சிமம் யூஸ் பண்ணுறாங்க. அதோட ஒரிஜினாலிட்டி அப்படின்றது ஒரு பக்கம் குறைஞ்சாலும் கூட நம்ம இந்த வாசனை திரவியங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்றத பார்த்தோம்னா மைண்ட் அப்படின்றதோட கண்ட்ரோல் ஆகக்கூடியது ஒரு வாசனை திரவியங்கள். அப்போ அந்த வாசனை திரவியங்கள் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம வந்து குறிப்பாக முன்ன காலத்துலலாம் என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்த்தோம்னா வெட்டி வேர் நிறையா பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வெட்டி வேரோடைய பயன்பாடு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. குறிப்பாக வந்து லக்னாதிபதி கெட்டவங்க வெட்டி வேரை பயன்படுத்திக்கலாம். எப்படி அப்படின்றத பார்த்தோம்னா வேர் அப்படின்றது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது கேது பகவான் தான். அப்போ அந்த கேது பகவான் தான் தடைக்கான காரகமாக இருக்கிறாரு. அப்போ அந்த தடை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெட்டி வேர் சென்ட் பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி வெட்டி வேரோடைய சோப்பு பயன்படுத்திட்டே வரலாம். இந்த வெட்டி வேருக்கு அந்த தன்மைகள் அப்படின்றது உண்டு. அதே போல் லக்னாதிபதி வீக்காக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? இன்னொரு முக்கியமான விஷயம் லக்னம் லக்னாதிபதி தான். இவங்க நல்லா இருந்துட்டாலே நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தோம்னா மொட்டை அடின்னா யாராவது அடிக்கிறாங்களா? அசிங்கமாக இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ வந்து பார்த்தோம்னா குடுமி உள்ள பொருள்னா என்ன சொல்கிறோம்? தேங்காவை தானே சொல்கிறோம். விநாயகருக்கு ஏன் தேங்காய் உடைக்கிறாங்கன்னா தலையெழுத்து சரியில்லைன்னா விநாயகருக்கு தேங்காய் உடைச்சா சரியாயிடும். குடுமியை பிச்சுட்டு தானே உடைக்கணும், இல்லை குடுமியோட உடைக்கிறோமா ஐயா? குடுமியை பிச்சுட்டு தான் உடைக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா நம்மளோட கர்ம தோஷங்கள் நீங்கிறதுக்கு முக்கியமான பொருளாக தேங்காவே இருக்குது. ஸோ அப்போ வந்து கண் அடிப்படுறதுலேருந்து எல்லாத்துக்குமே நம்ம தேங்காய் பயன்படுத்துகிறோம். அப்போ விநாயகருக்கு வந்து பார்த்தோம்னா குடுமியை பிச்சுட்டு தேங்காய் உடைக்கும் போது வந்து பார்த்தோம்னா இது ஒரு நல்ல பலன்களை தந்துட்டு இருக்கோம். சரி, இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்றதான ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் லக்னாதிபதி யார் வீட்டில் உட்காந்துருக்காரு? இப்போ லக்னாதிபதி மேஷத்தில் உட்காந்துருக்காருன்னா செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேலையில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு போய் செதற்காய் உடைச்சி பாருங்கள். 21 நாள் செஞ்சு பாருங்கள், உங்களோட தலையெழுத்துன்றது டெஃபினட்டாக மாறும்.
அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒன்று நிறைவடையணும் அப்படின்றதுனால தேங்காய் உடைக்கணும் அப்படின்றத ஐயா சொன்னாங்க. இந்த தேங்காய் அப்படின்றதுக்கான மகத்துவம் அப்படின்றத பார்த்தோம்னா தடைகளை விளைக்கிறதுக்கு தான் தேங்காய் உடைக்கிறோம். ஸோ அப்போ வந்து நிறையா பேர் நினைக்கிறாங்க, இந்த தேங்காய் உடைக்கும் போது வந்து பார்த்தோம்னா அழுகிருச்சு, கொப்பரைக்காயாக வருது, இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவா அப்படின்னு நிறையா பேர் கேட்பாங்க. ஏன்னா நம்ம கோவில் பூஜையில் இருக்கிறதுனால நிறையா தேங்காய்கள் அழுகி வரதை நம்ம பார்க்குறோம். இந்த தேங்காய் அழுகுனா என்ன விஷயம் அப்படின்றத பார்த்தோம்னா அது நெகட்டிவானு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் தான். எந்த வகையில் நெகட்டிவ்னா உங்களுக்கு வச்சிருந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாத்தையும் நான் கழிச்சிட்டேன்டான்னு தெய்வம் அங்கே சொல்லுது. அப்போ அந்த நீங்கள் உடைக்கும் போது அந்த தேங்காய் அழுகி போச்சு, பிறகு என்ன பண்ணுறதுன்னா இன்னொரு டைம்லாம் வந்து அர்ச்சனை பண்ண வேணாம். அந்த கோவிலில் உள்ள பிரதான விநாயகர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் செதற்காயாக உடச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து நல்லது அப்படின்றது நடக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த கோச்சாரத்தில் வந்து ரொம்ப ஒரு இடர்பாடு போயிட்டுருக்கு. வாக்கியமாக திருக்கணிதமாக what ever it is, அது வந்து உங்களோட இஷ்டம். இப்போ வந்து கும்பராசியில் சனி ராகுவோடைய சேர்க்கை அப்படின்றது வந்து இருக்குது வாக்கிய பிரகாரம். திருக்கணிதப்படி சனி பகவான் அப்படின்றவர் வந்து மீனராசிக்கு இப்போ பெயர்ச்சி ஆயிட்டார். அப்போ வந்து ரொம்ப இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா ஏழரை சனி நடக்கும்போது, ராகு தசை நடக்கும்போதெல்லாம் இந்த கோச்சாரத்தோடு சேர்ந்த பாவகிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டம்ன்றது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கண்ணீர் அடிக்காத நாள் அப்படின்றதே கிடையாது. ஸோ அப்போ இருக்கிற போது என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா நம்ம வந்து கடலும் கிழவனும்னு ஒரு புக்கு இருக்குது. கடல் அப்படின்றது மீனராசியை குறிக்கக்கூடியது, கிழவன் அப்படிங்கிறது சனி. அப்போ அந்த கடலும் கிழவனும்ன்ற புக்கை அந்த குழந்தைகளுக்கு படிக்க கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையெல்லாம் படிக்கிற இன்ட்ரெஸ்டில் இல்லைன்னா தானமாக கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தோம்னா இந்த சனி ராகுவோடைய சேர்க்கை ப்ளஸ் வந்து மீனத்தில் சனி போகக்கூடிய காலகட்டம்ன்றதை இந்த விஷயங்கள் செஞ்சால் ஒரு நல்லது. பெரும்பாலும் நம்ம வந்து இப்போது முக்கியமான விஷயம் வந்து சனி ரீதியாக வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, சனினா குப்பைன்னு சொல்கிறாங்களா, நம்ம ப்ராப்பராக வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம். நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோமே வேறு நம்மளோட நாட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுன்றது கிடையாது. கண்ட இடத்துல குப்பை போடுறோம், பிளாஸ்டிக் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ வீட்டையும் நாட்டையும் நல்லா பார்த்துக்கிட்டாலே சனி பகவான் தொந்தரவு செய்ய மாட்டார். கரெக்டுங்களா? அப்போ நீங்களும் சுத்தமாக இருக்கணும், நாட்டையும் சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்றது இருக்காது. பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா இந்த பிளாஸ்டிக்கோட யூசேஜை குறைக்கணும் அப்படின்றத சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ன்றது நிறையா யோசிச்சுட்டாங்க. அப்போ நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள்ன்றதை வந்து நம்மளால் பிளாஸ்டிக் இல்லாமலாம் இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம எளிமையாக, அதுக்கும் எளிமை வேணும்ல, அதனால் என்ன பண்ணலாம்னா குப்பையை அந்தந்த இடத்துல போட்டாலே சனி பகவானோட பிரீதி அப்படின்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்ன்ற சொல்லி வாய்ப்பு கொடுத்த ஜானகிராமன் அண்ணாவுக்கு கோடான கோடிகள் நன்றி.
வாசனையை பற்றி அருமையாக பரிபூர்ணமாக சொன்னாப்புல. வந்த உடனே எனக்கும் ஒரு சென்ட்டை கொடுத்துட்டாப்புல. அது எது கொடுத்தாப்புல அப்படிங்கிறது இப்போ தான் புரிஞ்சிச்சு. வாழ்த்துக்கள் அவருக்கு. அடுத்தது மயிலாடுதுறையிலேருந்து பார்த்திபன், ரத்னகுமாரோடைய தம்பி. அவர் வளர்ந்து வரும் ஜோதிடர். ஒரு நிமிஷம் பேசுங்கண்ணா. வாங்க.
இந்த மீட்டிங்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்களுடைய கவனத்திற்கு நம்முடைய ரெங்கநாச்சியார் இந்த அற்புதமான ஜோதிடத்தை எடுத்து முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாசமிகு தம்பி சுக்ரீவன் அவர்களுக்கு அவர் விருப்பத்தின் பேரில் நம்மளுடைய செக்ரட்டரி ரமேஷ் ஐயா அவர்களுக்கு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கிறோம். அவர்களுக்கு இப்போ அடியன் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்த போகிறோம்.
எனக்கா ரமேஷ்?
ரமேஷ் தான், நான் தான் சொன்னேன்ல, சொன்னீங்க.
ரமேஷ் எங்க?
ரமேஷ் ஐயா எங்கே இருந்தாலும் வாங்க. ஒரே ஒரு சால்வை தான் வாங்கிட்டு வந்தேன், கடையெல்லாம் பூட்டி இருந்தது. கடை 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 பூட்டி, திண்டுக்கல் பூட்டு.
மரியாதை போங்க, முன்னாடி போங்க.
நல்ல பண்பாளர், சிறந்த ஆன்மீகவாதி. ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில், பழகிற மாத்திரத்தில் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் நமக்கு நினைவுக்கு வரணும். ஒரு நல்ல குழந்தையை இந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவிமாருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். நீ வாட்டுக்கு வா, மாதம் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு காசை கரியாக்குற அப்படி இல்லாமல், அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சங்கம் ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அலிகேஷன் இல்லாத மனிதர். எத்தனையோ பேர்கள் கூப்பிட்ருப்பாங்க வாங்கலான்னு. ஆனால் என் பாசமிகு சகோதரன் ஜானகிராமனோடு தோள் சேர்ந்து இருவரும் இணைபிரியாது இருக்கிறார்கள். நிறைகுறைகளை எல்லாம் சரி செய்து கொண்டு இருக்கிறார்.